கீழசுரண்டையில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மன்றம் சார்பில் முப்பத்தாறாவது ஆண்டு விழா கொண்டாட்டம், மாபெரும் அன்னதானம். தென்காசி மாவட்டம் கீழசுரண்டையில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் அருள்மிகு பங்காரு அம்மாவின் எண்பத்தி ஐந்தாவது அவதார பெருமங்கல பெருவிழா மற்றும் மன்றத்தின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. கீழச்சுரண்டை ஊர் நாட்டாமை கணேசன் சக்தி கொடியேற்றி வைத்தார். சுரண்டை வளர்ராஜா ஹார்ட்வேர்ஸ் அதிபர் வேள்வியை தொடங்கி வைத்தார். சோலைசேரி கணேசன், தாஜ், கீழச்சுரண்டை சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட வேள்விக்குழு இணை செயலாளர் தாமரை செல்வி, அருமைக்கனி ஆகியோர் வேள்வியை நடத்தினர். இதைத் தொடர்ந்து அன்னையின் படம் அலங்கரிக்கப்பட்ட ரதம் ஸ்ரீ வடக்குத்தியம்மன் திருக்கோவிலில் இருந்து மேலதாளம் முழங்க புறப்பட்டது. சக்திகள் அக்னி சட்டி, மாவிளக்கு, முளைப்பாரி, பூப்பெட்டி, கஞ்சி கலயம், பால்குடம் சுமந்து ஊர்வலமாக புறப்பட்டுச் சென்றனர். சுரண்டை நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன், கீழச்சுரண்டை சவுந்தரராஜன், ஆலடிப்பட்டி நடராஜன், கணேசன் பிடி கான்ட்ராக்டர் ராமர், கீழச்சுரண்டை மாயாண்டி, அகரக்கட்டு சிவன், அருணாதேவி, கீழச்சுரண்டை ஆறுமுகசாமி ஆகியோர் ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்வு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நெல்லை மாவட்ட ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத் தலைவர் நாகராஜன் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் ராமையா, நெல்லை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் சுந்தர மகாலிங்கம், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் கணபதி, இணை செயலாளர் மாணிக்கம், மாவட்ட துணைத் தலைவர் லதா, இணை தணிக்கையாளர் நடராஜன், வேள்விக்குழு இணை செயலாளர் தாமரை செல்வி, இளைஞரணி இணை செயலாளர் சுப்பையா பாண்டியன், மகளிரணி இணை செயலாளர் சத்திய செல்வி, பிரச்சாரக்குழு இணை செயலாளர் மயில் ராவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கீழச்சுரண்டை செல்வன் வரவேற்றார். கோயம்புத்தூர் தொழிலதிபர் முருகன் சமுதாய பணிகள் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்ட தலைவர் திருமலை, பொருளாளர் ரமேஷ், துணைத் தலைவர் பவுன்ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சுரண்டை கோமதி தங்க மாளிகை தொழிலதிபர் பழனிசாமி, மகாதேவி பழனிசாமி ஆகியோர் அன்னதானத்தை தொடங்கி வைத்தனர். இவ்விழாவில் திருநெல்வேலி மேற்கு பகுதி மன்றம் தலைவர்கள், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம், கீழச்சுரண்டை சக்திகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.